Mythri movie makers தயாரிப்பில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது. V V D eighty years of legacy in consumer goods.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பணமே பணத்தை சம்பாதிக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். ராசிநாதன் நான்காம் வீட்டில் இருப்பதால் நிறைய வீடு, மனை, வாகனங்கள்லாம் சேர்த்துறீங்க. இரண்டாம் வீடு தனஸ்தானத்துல புதாதித்ய யோகம் அமைகிறது. அது என்ன புதாதித்ய யோகம்? புதனும் சூரியனும் சேர்ந்தால் வரும் யோகம் புதாதித்ய யோகம். நான்கு நல்ல விஷயங்கள் இந்த மாதம் நடக்கிறது. என்ன? சனி என்னடானா உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து, குருவினுடைய வீட்டில் அமர்ந்து பனிரெண்டு ஒன்று இரண்டை பார்த்து, ராகு என்ன பண்றாருன்னா பதினொன்னாம் வீடாகப்பட்ட யோகஸ்தானத்திற்கு, அதாவது வந்து பதினொன்னாம் வீடுங்கிறது உபஜயஸ்தானம், பதினொன்னாம் வீடுங்கிறது உங்களுடைய, அப்போ மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றிலிருந்து ஐந்தாம் பார்வையா ஏழை பார்க்கிறார் இந்த மாசம். அதே மாதிரி உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார், பதினொன்னாம் வீட்டை பார்க்கிறார். ஸோ மேஷராசிக்காரர்கள் மே மாத பலன்களை பொறுத்த வரைக்குமே ரொம்ப ஹாப்பியா இருக்க போறீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. அப்படி இப்படி பெயர்ச்சி பலன்கள் முடிந்து மாதாந்திர பலன்கள். உண்மையில் சொல்லுகிறேன் நண்பர்களே, இந்த மாதாந்திர பலன்களை வாசிக்கும் பொழுதுதான் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நிறைய பேர் சார் உங்க தமிழ் எங்களுக்கு புரியுற மாதிரியே இல்லை. சரி இங்கே பாருங்க, இப்போவும் நான் சொல்கிறேன், நல்ல தமிழில் பேசி பழகணும், அதான் முக்கியம். நாம் எப்பொழுதுமே வந்து வாழ்வை கொண்டாட வேண்டும். இந்த வருடத்தில் மேஷராசிக்காரர்களைப் போல வாழ்க்கையை கொண்டாடுவதற்கு யாரும் இல்லை. இந்த தமிழ் வருட பிறப்பு அதான் முடிஞ்சு போச்சே, ரைட். இப்போ மே மாத மாத பலன்கள் முதல் பதின பன்னெண்டு நாள் நம்ம வந்து மாத பலன்களும் அப்புறம் பயிற்சி பலன்கள்லாம் சொன்னீங்க சுவாமிஜி. இப்போ பயிற்சி பயிற்சி பலன் முடிஞ்சுது, இப்போ மாத பலன் வந்துடுது. ஓகே. ஸோ இந்த மாத பலன்களை பொறுத்த வரைக்கும் மே மாதத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், எது பண்ணக்கூடாது. திரும்ப ஃபஸ்ட்டே டிஸ்க்ளைமர் போட்டுறேன், மாத பலன் மாத பலனுக்கு மட்டும்தான் அதோட பொருந்தும். திரும்ப ஜூனுக்கு அப்புறம் வேறு பதிவுகள், சரியா? மே மாதத்துக்கு மட்டும்தான் it is applicable. மே மாதத்தின் துவக்கத்திலேயே ராசியிலே ஃபஸ்ட்டு ஆரம்பித்த பிரச்சனை என்ன அப்படின்னா, ஐந்து கூடிய யோகாதிபதி சூரியன் உச்சம் பெற்று அமர்ந்திருந்தார். ஏப்ரல் பதினாலுலேருந்து ஒரு மாதம் இருந்தார் இல்லையா? இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மே மாதம் இரண்டாம் வீடு தனஸ்தானத்துல புதாதித்ய யோகம் அமைகிறது. அது என்ன புதாதித்ய யோகம்? புதனும் சூரியனும் சேர்ந்தால் வரும் யோகம் புதாதித்ய யோகம். மூன்று ஆறுக்குடைய புதன் ஐந்து கூடிய சூரியனோடு சேர்ந்து புதாதித்ய யோகம் பெற்று இரண்டாம் வீட்டில் இருக்கிறார்.
இதை போன்ற ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் தான் முதல்ல தேவை நமக்கு. இந்த வருடத்துல நம்ம நல்லதுலேருந்து ஆரம்பிப்போம். நான்கு நல்ல விஷயங்கள் இந்த மாதம் நடக்கிறது. என்ன? சனி என்னடானா உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து, குருவினுடைய வீட்டில் அமர்ந்து பன்னிரெண்டு ஒன்று இரண்டை பார்த்து, நமக்கு சனி பெயர்ச்சி பலன் நிறைய பார்த்துட்டோம். சனி வந்து குருவினுடைய வீட்டில் இருக்கார், தோஷம் இல்லை எல்லாம் சொல்லிட்டோம். ராகு என்ன பண்றாருன்னா பதினொன்னாம் வீடாகப்பட்ட யோகஸ்தானத்திற்கு, அதாவது வந்து பதினொன்னாம் வீடுங்கிறது உபஜயஸ்தானம், பதினொன்னாம் வீடுங்கிறது உங்களுடைய நிறைய யோகங்களை அள்ளித்தருகின்ற லாபஸ்தானம் என்று பெயர். அந்த இடத்துல ராகு வந்துட்டார். ஐந்துல கேது போயாச்சு. ரெண்டாம் வீட்டுல புதாதித்ய யோகம், புதனும் சூரியனும் இருக்கிறார்கள். மூன்றாம் வீடு அதாவது மிதுனத்துல குரு வந்து விட்டார். இந்த மே இந்த மாசத்தோட பாதிக்கு அப்புறம் வந்துடுவார், பதினஞ்சு தேதிக்கு அப்புறம். இப்ப இந்த குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் தான் மே மாசத்தினுடைய கண்டென்ட்டு. மே மாசம் வந்து ஹிட் அடிக்கக்கூடிய ரெண்டு ராசி, ரெண்டு பெயர்ச்சிகள் இதுதான். பனிரெண்டு கூடிய குரு மூன்றில் மறைகிறார். மறைவெல்லாம் மறைவல்ல, நான் நிறைய நேரங்கள்ல சொல்றேன், யோகங்களை பொறுத்துத்தான் நம்ம பலன்களை சொல்லணும். இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் எல்லாரும் ஆமா ஆமா கரெக்டு கரெக்டு இந்த அப்படியே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லது அவங்கள பார்த்து நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் ஏதோ ஒன்று சம்திங். பன்னிரெண்டு கூடியவர் மூன்றாம் வீட்டிலே மறைவது, மொத்தத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி நடந்தால் சந்தோஷம் எனக்கு. விரையாதிபதி மூன்றாம் வீட்டில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. அப்போ மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றிலிருந்து ஐந்தாம் பார்வையா ஏழை பார்க்கிறார் இந்த மாசம். அதே மாதிரி உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார், பதினொன்னாம் வீட்டை பார்க்கிறார். இப்போ ஒன்பதாம் வீடு என்பது அதிர்ஷ்டம், பதினொன்றாம் வீடு என்பது லாபம். இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்த்துறார். சனி பகவான் பன்னிரெண்டில் அமர்ந்து இரண்டையும் ஆறையும் ஒன்பதையும் பார்க்கிறார். சரியா? இதெல்லாம் சனியுடைய பார்வைகள். இப்போ நம்ம முக்கியமா அட்டென்ஷன் கொடுக்க வேண்டிய விஷயமே என்னன்னா, புதாதித்ய யோகம் ரெண்டாம் வீட்டில் இருந்தால் என்ன ஆகும்? ஐந்து கூடிய யோகாதிபதி ரெண்டாம் கூடிய தனாதிபதியோட சம்பந்தப்பட்டால் யோகத்தினால் வரக்கூடிய பணம், திடீர் அதிர்ஷ்டம். யோகம்னா என்ன? அதிர்ஷ்டம். நம்மளுடைய மகாலட்சுமி யோகம்னு சொல்றோம், அஷ்டலட்சுமி யோகம்னு சொல்றோம். இந்த மாதிரி நிறைய யோகங்கள் நம்ம சொல்றோம். திருமண யோகம், வெளிநாட்டு யோகம், இதெல்லாம் நிறைய யோகங்கள். இப்படி அத்தனை யோகங்களும் தரக்கூடியவன் தனத்தில் வருகிறான் என்றால் பணமே பணத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள். காரணம் என்னவென்றால் அது சுக்கிரனுடைய வீடு, இது ரிஷபம். சார், ஜோதிடத்திலே ஒரு நுட்பம் இருக்கிறது. நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஜோதிடத்திலே ஒரு நுட்பம் இருக்கிறது. என்னவென்றால் யாருடைய வீட்டில் இருக்கிறார்கள் என்பது ஒரு நுட்பம், யாருடன் சேருகிறார்கள் என்பது ஒரு நுட்பம், பிடிச்சவங்களோட தான் இருக்கிறாங்களாங்கிறது ஒரு நுட்பம். இப்படி நிறைய நுட்பங்கள் இருக்கு. ஐந்து கூடிய யோகாதிபதி சூரியன் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார், எந்த பிரச்சனையும் கிடையாது. மூணு ஆறு கூடிய புதனோடு சேர்ந்து இருக்கிறார், எந்த பிரச்சனையும் கிடையாது. இது ரெண்டு பேரும் யாருடைய வீட்டில் இருக்கிறார்கள்னா சுக்கிரனோட வீட்டில் இருக்காங்க. இவ்வளவு நாள் உங்களுக்கு ஏன் அந்த பலன்கள் பெருசா கிடைக்கல என்றால் குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஈகோ கிளாஷ். நல்லா புரிஞ்சுக்கணும்.
என்ன சொல்லுவாங்க? ஆண்டனி. இந்த பாஷா கிட்ட ஆண்டனி பேரை சொல்லாத, பாஷாடா. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பாஷா ஆண்டனி மாதிரி. என்னது, ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய பாஷா இவர் யாரு? மிஸ்டர் குரு. சுக்கிரனுடைய வீட்டில் இருந்தால் வேலை பார்க்க மாட்டார். ஏன் வேலை பார்க்க மாட்டார்? ஏன்னா அவர் அசுர குரு, இவர் தேவகுரு. தேவகுரு பிரகஸ்பதி அசுரகுரு சுக்கராச்சாரியார் வீட்டில் இருக்கும்போது ஒர்க் பண்ண மாட்டார். ஜென்ரலாகவே ஒர்க் பண்ண மாட்டார். ஏன்னா அவருக்கு பிடிக்காத இடம். அதனால தான் மீன லக்னத்துக்காரங்களுக்கும் தனுசு லக்னத்துக்காரங்களுக்கும் சுக்கிர திசை ரொம்ப மோசமான திசையாக இருக்கும். அதே ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கும் துலா லக்னத்துக்காரங்களுக்கும் குரு திசை ரொம்ப மோசமானதாக இருக்கும். மற்றவங்க கூட கெடுக்க வேணாம், இவங்க கெடுக்கிறதே போதும். ஒன்லி because of this வெட்டி ஈகோ. ஸோ ரெண்டாம் வீட்டத்தில் இருக்கக்கூடிய வராத பலன் மூன்றாம் வீட்டில் வருகிறது. மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவினால் என்ன பலன்கள்? விபரீத ராஜயோகம் ஏற்படுது. ஸோ இப்போ ரெண்டா பணமே பணத்தை சம்ப ஷேர் மார்க்கெட்டில் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது வேணாம் குருஜி, கோல்டு ரேட்லாம் கம்மியாகுதான். அது கம்மியாகிறதுக்கு காரணமே குரு தான். காரணம் என்னென்றால் குரு மூன்றாம் வீட்டிற்கு சென்று யோகங்களை உண்டாக்கும் போது நாமெல்லாம் பயன்பெற வேண்டுமே என்பதால் தான் இதெல்லாம் நடக்குது. நாம் வந்து நடக்கின்ற விஷயங்களோட ரிலேட் பண்ணி ரிலேட் பண்ணி இது இதனால் நடந்தது, அது அதனால் நடந்ததுலாம் சொல்லிக்கலாம். கிரகங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்கோப் இருக்குது. கிரகங்கள் வந்து உங்களை உங்களுக்கு பலன்களை அள்ளித்தரணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா அது எந்த கான்செப்ட் வச்சாலும் உங்களுக்கு அள்ளி தந்துடும். மூன்றாம் வீட்டில் மறைந்தே குரு இருந்தாலும் உங்களுக்கு பார்வை பலத்தால் உங்களுக்கு நன்மை தந்துடும். ஸோ ரெண்டாம் வீட்டில் புதனும் ஆதித்யனுமாக சூரியன் புதனும் சூரியனுமாக சேர்ந்து புதாதித்ய யோகத்தை உண்டாக்கி ஷேர் மார்க்கெட்டில் வெற்றி பெற வைக்கிறார். சுக்கிரனுடைய வீடு என்பதால் மேஷராசிக்காரங்க படம் எடுக்கிறீங்க. மேஷராசிக்காரங்க யாராவது வந்து சுக்கிரன் சம்பந்தப்பட்ட, அதாவது பெண்களோட பொட்டிக் ஆர்னமெண்ட்ஸ், நகைகள், உடைகள், காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸஸ்ஸு, கார், உயர் ரக கேமரா, அதே மாதிரி வந்து இந்த இது சொல்கிறாங்கல்ல சின்ன திரை பெரிய திரை, அப்புறம் வந்து வீடியோ கேமரா, எனக்கு ரொம்ப தெரியாது, ஏன்னா நான் திரைப்படத்துறை பற்றி எனக்கு தெரியல. அது சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயம் பண்ணாலும் ஒளி ஒளி ஒளிப்படம், ஒரு படம் இப்படி ஓடணும், டாக்குமெண்ட்ரி. சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, மேஷராசிக்காரர்கள் நடக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயமே என்னன்னா, நான் ஒரு பெரிய ஒரு டீ கடை வைக்க போகிறேன், ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் டீ கடை வைக்க போகிறேன், அதை நான் வந்து இந்தியா ஃபுல்லாக பேன் இண்டியா வைக்க போகிறேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ஒரு இன்வெஸ்டர் தேவை அப்படின்னா நான் முதல்ல ஒரு மாதிரியை உருவாக்கக்கூடிய யோகங்கள் இந்த மாதம் கிடைக்கும். ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். ஒரு மாடல் ஒரு மாடல் டீ கடை மட்டும் என்னோட காசு செலவு பண்ணி நான் பண்ணுவேன். இதை பெஞ்ச் மார்க்காக வச்சு ஒருத்தர்கிட்ட ப்ரெசென்ட் பண்ணுவேன். இதே மாதிரி எல்லா இடத்துலையும் வர்றதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார். ஸோ இந்த யோகம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அஞ்சு கூடிய யோகாதிபதி ஆறு கூடிய புதனோட சேர்ந்திருக்கிறார். புதன் வித்யாகாரகன். ரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது அந்த வித்யினால் கிடைக்கக்கூடிய பணத்திற்கான சூரியன்கிறது புகழ் கிடைக்கும். எப்படி வித்யினால் கிடைக்கக்கூடிய பணத்திற்கான புகழ், அந்த வித்தியை எப்படி பிரயோகம் பண்ண போறேன் அப்படிங்கிறத நீங்க சொல்ல போறீங்க. ஸோ ஒரு பெரிய பணம் எடுக்கிறவங்க ஒரு குறும்பணம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இப்படி புரிஞ்சுக்கணும்.
நம்ம நிறைய பேர் என்ன புரிஞ்சுக்கிறாங்க, புதாதித்ய யோகமே இருந்தாலும் இரண்டாம் வீட்டில் இருந்தாலும் இருந்தாலும் பணம் வந்து சூரியன் சோலார் வழியில் பணம் வரும், வெப்பம் வழியில் அப்படிலாம் கிடையாது. சுக்கிரனுடைய வீட்டில் புகழடைய போறார். சூரியன் எங்கே போனாலும் நியூஸ் தான். சூரியன் மேஷத்துக்கு போனால் சித்திரை, அது ஒரு நியூஸ். சூரியன் கடகத்துக்கு போனால் ஒரு நியூஸ், இந்த மாதிரி சொல்லலாம். ஸோ மேஷராசிக்காரர்கள் மே மாத பலன்களை பொறுத்த வரைக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்க போறீங்க. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு மாமனாரோட சண்டையை உருவாக்குவார். மாமனாரோட சண்டையை உண்டாக்குறார். ஏதாவது ஒரு மெசேஜ் அனுப்பும்போது ஜாக்கிரதையாக அனுப்புங்க. எனக்கு ஏதாவது ஒரு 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 பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவினால் என்ன ஏற்படும்னா, உங்களுடைய மாமனார் கூட சண்டை ஏற்கனவே வந்து பிரச்சனைன்னு நமக்கு தெரியும், மாமனார் வீடு நமக்கு செட் ஆகாதுன்னு தெரியும். ஒரே ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்னால டிஹெச்ஓஓஎன்ஜிஏஎல்ஏ, என்ன மாமா நீங்கள் ஒன்றும் தூங்கலையா, நீங்கள் உங்கள் ஸ்டைலில் அனுப்புறீங்க, டிஹெச்ஓஎன்ஜிஏஎல்ஏ, என்ன மாமா தொங்கலையான்னு அனுப்பிட்டீங்க. கடுப்பாய் போய் ஃபோன் பண்ணுறேன். வரதட்சணை கொஞ்சம் முன்ன பின்ன தான் கொடுத்தேன், அதுக்காக ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறேன்னு இப்படி கேட்க கேட்பியாப்பா, என்னண்ணா இப்போ தப்பாக கேட்டேன், தூங்கலையான்னு தானே கேட்டேன். ஏ பரமா படிடா, அந்த மாதிரி தான். ஒழுங்காக எழுதுங்க, இல்லை தமிழில் டைப் பண்ணுங்க. தமிழில் பிரச்சனையே கிடையாது, தூங்கலையா தொங்கலையான்னு வித்தியாசம் வராது. மாமனாரை பார்த்து பதினோரு மணிக்கு நீங்கள் இன்னும் தொங்கலையான்னு கேட்டால் யாராக இருந்தாலும் கோவம் தானே வரும் இல்லையா? அனுப்பும்போது பார்த்து அனுப்புங்க. தூங்கலையாக்கும் தொங்கலையாக்கும் ஒரு ஓ தான் வித்தியாசம். அந்த ஓ தான் உங்கள் லைஃப்பில் ஓ போட்டு போயிடும். ஸோ அப்போது மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மாமனாரோட பிரச்சனைகள் உண்டாக்கும். அவர் பாட்டு இருக்கார் பெரிய மனுஷன், அவர் அப்படி ஹாலில் நடமாடாருன்னா நம்ம அப்படியே சுற்றி பின்வழியாக போயிடுவோம். என்னென்ன நம்ம பின்வழியாக எப்படியும் பின்வாசல் வழியே போறீங்களே, நம்ம கெத்துக்கு அசிங்கமா இல்லையா? முன்னாடி இவரோட நடமாட்டம் அதிகமாக இருக்குது, அதனால நம்ம பின்னாடி போகிறோன்னு ஒரு முடிவுக்கு வாங்க. மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பணமே பணத்தை சம்பாதிக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். ராசிநாதன் நான்காம் வீட்டில் இருப்பதால் நிறைய வீடு மனை மா வாகனங்கள்லாம் சேர்த்துறீங்க. யாருக்கேனும் டைப் பண்ணும் பொழுது அல்லது ஏதேனும் தெரிவிக்கும் பொழுது சொற்களை ஜாக்கிரதையாக பிரயோகம் பண்ணுங்கள், மற்றபடி ஒன்றும் கிடையாது. ரெண்டாம் இடம் என்பது பேச்சு. பேச்சில் ஆறுக்கூடிய புதன் வித்யாகாரகன் இருக்கும்போது நீங்கள் ஒன்று சொல்ல வந்தீங்க, ஒரு இனிஷியல் தப்பாக சொன்னதுனால ஒரு மிஸ்டேக் பண்ணதால அது பொருள் வேற மாதிரி போயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். இந்த ரெண்டு நம்பரும் ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இந்த காத்திருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தெரிய வரும். அன்றைய சேம் டே நீங்கள் என்னோடு பேசலாம். உலகம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர் தினமும் அழைக்கிறார்கள். இது ஆயிரக்கணக்கான பேர்கள் அதில் என்கொயர் பண்ணுறாங்க. அதனால் ஐபிசி பக்தி டாட் காம் அந்த தரவுகளில் போய் என்னுடைய தரவுகளை கிளிக் பண்ணி பதிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் ஐபிசி நம்ம சேனலில் பெரிய திரையில் எட்டு மணிக்கு ஃபேமிலியோட உட்காந்து சந்தோஷமா பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது. V V D eighty years of legacy in consumer goods.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.